திமுக அதிமுக என தமிழகத்தில் ஆட்சி மாறி மாறி நடைபெற்று வருகிறது. ஆனால் இன்று எங்களுக்கும் திமுகவிற்கும் தான் நேரடியாக போட்டி என ஒருவர் சொல்கிறார். திமுகவோடு போட்டி போட அவருக்கு தகுதியே இல்லை. அமைச்சர் கே என் நேரு பேச்சு. திருவாரூர் தெற்கு வீதியில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், ஓரணியில் தமிழ்நாடு தீர்மானம் ஏற்பு பொதுக்கூட்டம் திமுக திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என் நேரு, தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன், முன்னாள் அமைச்சர் மதிவாணன், தாட்கோ தலைவர் இளையராஜா உட்பட திருவாரூர் மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், சார்பு அணியினர், தொண்டர்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என அனைவரும் உறுதிமொழியேற்றனர். இந்த பொதுக்கூட்டத்தில் திமுக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என் நேரு பேசுகையில், நம்முடைய முதல்வர் என்ன செய்தார் என்று இங்கு ஒருவர் கேட்டுள்ளார். கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியின் காரணமாக இருந்த கடும் நிதி சுமையை நம்முடைய முதல்வர் பொறுப்பேற்ற பின்னர் சமாளித்து, கொரோனா நோயினையும் சமாளித்து ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் பார்த்தால் திமுகவை அழிப்பதற்காக ஒன்றிய அரசு எவ்வளவோ முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. எந்த நிதியும் தமிழ்நாட்டிற்கு கொடுக்காமல் நிதி நெருக்கடியை உண்டாக்கி மக்கள் இடையே கெட்ட பெயரை ஏற்படுத்தும் நடவடிக்கையினை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமல்ல, எல்லா தேர்தல்களிலும் திமுகவினர் வெற்றி பெற்று வருகின்றனர் என்பதற்காக பீகாரை போல தமிழகத்திலும் வாக்கு திருட்டில் ஈடுபடும் முயற்சியை பாஜக மேற்கொண்டு வருகின்றனர். ஒன்றிய அரசுக்கு நாம் கொடுக்கும் ஒன்பது புள்ளி இரண்டு சதவிகித நிதியில் வெறும் நான்கு புள்ளி ஏழு சதவிகித நிதியை மட்டுமே திருப்பி வழங்கி வருகின்றனர். இது மட்டுமின்றி கல்விக்கு உரிய நிதியை கொடுப்பதில்லை. ஜல்ஜீவன் குடிநீர் திட்டத்திற்கான நிதியினை கொடுப்பதில்லை. இந்தியாவிலேயே சிறந்த நூறு பல்கலைக்கழகங்களில் பத்து பல்கலைக்கழகங்கள் தமிழகத்தில் இருந்து வருகின்றன. கல்வியில் தமிழகம் முதல் இடத்தில் இருந்து வருவதை ஒன்றிய அரசே ஒத்துக்கொண்டுள்ளது. கல்வி மட்டுமின்றி மருத்துவம் மற்றும் உள்ளாட்சித் துறையிலும் நமது முதல்வர் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். நான்கரை ஆண்டு கால ஆட்சியில் கூடுதலான திட்டங்களை நமது முதல்வர் மேற்கொண்டுள்ளார். இது மட்டுமின்றி எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் ஆட்சி நடைபெற்று வருகிறது. தமிழகத்திலிருந்து வரும் முப்பத்தி ஒன்பது எம்பி தொகுதிகளை மறுசீரமைப்பு என்ற பெயரில் ஒன்றிய அரசு குறைக்க முயன்றதை நமது முதல்வர் தடுத்து நிறுத்தியுள்ளார். திமுக அதிமுக என தமிழகத்தில் ஆட்சி மாறி மாறி நடைபெற்று வருகிறது. ஆனால் இன்று எங்களுக்கும் திமுகவிற்கும் தான் நேரடியாக போட்டி என ஒருவர் சொல்கிறார். திமுகவோடு போட்டி போட அவருக்கு தகுதியே இல்லை என கூறிக்கொள்கிறேன் என்றவர், திருவாரூர் மாவட்டம் உட்பட டெல்டா பகுதி முழுவதும் திமுகவின் கோட்டையாகும் என்றும், திமுக அரசு அமைந்த பின்னர் கடந்த நான்காண்டு காலத்தில் மட்டும் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக ஒரு லட்சம் பேர் பணியில் சேர்ந்துள்ளனர்.
தொழில்துறை மூலமாக அதிக தொழிற்சாலைகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில்தான். அதேபோல இந்தியாவிலேயே தொழிற்சாலைகளில் பெண்கள் அதிகமாக பணியாற்றுவதும் தமிழகத்தில்தான். எனவே திராவிட நாயகரான நமது முதல்வரை மீண்டும் மீண்டும் முதல்வராக்க நாம் கடமையாற்றிட வேண்டும் என்றும் அவர் கூறினார்.